ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு நல்ல வருமானம் வரக்கூடிய வீடு தாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா தேனி பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயும் புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மூன்று கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயும் இருக்குங்க. மொத்தம் ஒன்பதே கால் சென்டில் இந்த வீடு அமைச்சு கொடுத்துருக்காங்க. மொத்தம் எட்டு வீடு இருக்குது. தனித்தனி சர்வீஸ் இருக்குது, போர் இருக்குது, கார் பார்க்கிங் இருக்குது. வீட்டோட அமைப்பு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹால், ஒரு பெட்ரூம், ஒரு கிச்சன் இருக்குது. எட்டு வீடுமே ஒரே மாதிரியான அமைப்பில் தான் இருக்குது. வடக்கு பார்த்து நாலு வீடும் தெற்கு பார்த்து நாலு வீடும் இருக்குது. எட்டு வீடுமே ஒரே மாதிரியான அமைப்பு தாங்க. ஸோ நல்ல ரெண்ட் வரக்கூடிய ஒரு வீடு. ஸோ இந்த வீடு பார்த்தீங்க அப்படின்னா வந்து நீங்கள் ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரையும் நீங்கள் வந்து ரெண்ட்டுக்கு வந்து விடலாம். சுற்றி நிறையா வீடுகளும் இருக்குது. பாத வசதி பதினாறு அடி பாத வசதி. இந்த வீட்டோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றே கால் கோடி சொல்கிறாங்க. ஸோ அதுவும் இல்லாமல் ஊருக்கு மைய பகுதியிலே அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸுமே நியர்பையிலே இருக்கும். கோவில், department store, hospital, medical shop, இது இல்லாமல் உங்களுக்கு ஸ்கூல் பஸ், காலேஜ் பஸ், மற்ற போக்குவரத்து வசதி எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இங்கே கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஏன்னா ஊருக்கு மைய பகுதியில் தான் அந்த வீடு அமைச்சு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடு பிடிச்சிருக்கு, நீங்கள் டைரெக்டாக போய் பார்க்கணும் அப்படின்னா S Thiruvarangan seven three seven three seven nine seven nine three six இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். ஸோ ஃபுல் வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.